படிக்கிறேன், வீட்டில் இருக்கேன். விளாட வரணும் கொஞ்சமாக. அது என்னடா சுரேஷ் போடுறா. ஏ சுரேஷ் பிடிச்சோம்.
ஓய்
ஓ நான் சொன்னேன் பெருசு கிடக்குறான்டா. சுரேஷ் சுரேஷ் பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு. அமுக்குடா அமுக்குடா. பைய பைய அது என்ன உள்ளே பாத்துடா. என்னடா அவன் கவட்டுக்குள்ள விட்டு அடிச்சுக்கிட்டு
சரட்டுன்னு போகுது வழுக்கு.
அதான் இல்லடா பல்லா ஜிலேபி நடந்து போய் போடுறா. பெருசுடா பெருசு சுரேஷ் சுரேஷ்
அவ்வளோதான்டா, போடுறா போடுறா, பெருசுடா.
இல்லடா இல்லடா, சின்னதான் ஹைட்டா இருக்கும்.
பெருசு. அந்த டபுள் காட்டு காட்டு. யார் நல்ல நல்ல கண்டையாக கிடைக்குது. யார் ஸ்குவாடு மீன் கடிக்காதனால இந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு ஏறிட்டேன்.
டிஆர்பி
மீண்டும் பிறப்பையாடா பாகுபலி மாதிரி திருப்பி வந்து அடுத்த வாரம் வந்திருக்கோம் தூண்டி கூட யார் ஸ்குவாடு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு புது கம்மாய்க்கு வந்திருக்கோம். இந்த கம்மாயிலும் முள்ளு தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். மீன் இனிமேல் தூண்டியை போட வரோம். இன்றைக்கி ஜிலேபி மீன் வெட்டாதேன். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துட்டுங்க. இடையில சில பல விஷயங்கள்னால வர முடியல தூண்டி போடுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. டெய்லி ரெகுலராக வீடியோ போடணும்னு ட்ரை பண்ணுறோம் நம்மளும். ஆனால் அதனால் முடியல. சந்தர்ப்ப சூழ்நிலை பூரா காசு பணத்தை நோக்கி எல்லோரும் வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. கஷ்டங்களை நோக்கி போயிட்டுருக்கு. கஷ்டங்கள்லாம் உடச்செறிஞ்சு மீனை பிடிக்கிறோம் வாங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணி தான் வாழணும். அதெல்லாம் என் மருதை பார்த்து கற்றுக்கணும். யார் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட்டு இந்த ஸ்குவாடு இது இன்னைக்கு ஸ்குவாடு
இது புழு கூப்பிட்றதுக்கு ஏண்டாருன்னு புழு பொறுக்கிறதுக்கு மிஷின் வாங்கிக்கணும், இல்லைன்னா
மிஷின் வாங்கிக்கிறோம் வாங்க.
ஆமாடா, கையில் ரொம்ப இதாக இருக்குது.
ஆள் சேர்த்துக்கணும்.
சரிங்க. மீன் பிடிக்க வர்றதுக்கு கூப்பிட்றதுக்கே ஒவ்வொருத்தனாக கெஞ்சி கதறி கூட்டுற வேண்டியதாக இருக்குது. யார் ஸ்குவாடு
இதில் புழு பொறுக்கிறதுல ஆள் சேர்த்து அவளுக்கு சம்பளம் வேறு கொடுத்து.
ஆள் சேர்த்து சம்பளம் கொடுத்து
ஐயோ
நல்ல கம்பெனி.
இதுக்கே 600 ரூவா 1000 ரூபா செலவழிக்கிற மாதிரி இருக்குது. பெட்ரோலை போட்டு சோறு இருந்து வரல நம்ம.
ஆமாம்,
இல்லைன்னா வகுறு பட்னி காஞ்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இதுலேயே போட்டு விட சொல்லு, ஜிபே நம்பரை கொடு.
முகர
ஏ ஆமாம், இதில் சப்ஸ்கிரைப் போட்டு என்னமோ பண்ணி வச்சுருக்கேன்.
யாரு
சரி,
என்ன
அதெல்லாம் அப்படித்தான்
அதான் 40 ரூபா காசு போடுங்க, அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். அப்படி போட்டுறாரு.
ஏன்
எல்லாரும்.
சேனலை விசிட் பண்ண வேணாமா? அப்புறம் எங்கே போய் மீன் பிடிக்கிறீங்க?
ஆமாடா, நம்ம புது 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 வீடியோ போடுவோம். நீ ரொம்ப விருப்பப்பட்டால் தனிப்பட்ட முறையிலே பார்க்க, உடனே பார்க்கணும்னா தனிப்பட்ட முறையிலே பார்க்கலாம்.
ம்
அந்த மாதிரி தான். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கம்மாயை பாருங்கள். கம்மாயில் தண்ணி வற்றிருச்சு. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது, மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் தண்ணி வற்றினோடனே பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா புது குசா இது நேற்று 100 ரூபா நம்ம ஊரில் வாங்கினது. வர வர சைஸ் சின்னதாயிருச்சு.
இன்னொரு கூசா ஓட்ட கூசா.
இன்னொரு குசா ஓட்ட குசா அதை உள்ளே வச்சாச்சு. இது ஒன்றுலேயே பிடிச்சி போடுவோம் அன்றைக்கி.
இல்லை, இது கூட நல்லா இருக்குடா. புழு கோர்க்க இந்த முள்
ஓகே, இன்றைக்கி புழு நல்லாயிருக்கு.
புழு நல்லா இருக்குன்னு சொல்ல கோர்க்கிறதுக்கு.
ஆ ஓகே போம்மா.
போகலாம், ரெடி.
அதில் பிடிக்கலாம்டா சுரேஷ், நீ வேற.
டாமாடு மணி இருக்கு ஆறு எத்த தண்ணி.
டேய், புழுவை கோர்த்துக்கணும் மேடா.
இவன் சட்டையில் கொடுத்துட்டேன்.
ஸ்குவாட் தண்ணிக்குள்ள இறங்க வேண்டிய வந்துருச்சு. வாங்க சாமியை கும்பிட்டுருங்க.
ஏன்டா எப்படி தொங்குதேடா, டக்குன்னு எடுத்துக்கலாம்டா.
எங்கள் அம்மா தாத்தாய் ஏர் ஸ்குவாட் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து களத்தில் இறங்க போகிறோம். கம்மாய்க்குள்ளே போயிட்டுருக்கோம். பின்னாடி நம்மளை நம்பி தான் ரெண்டு பேர் வராங்க. குண்டா முண்டா மீன் மேய்ஞ்சிக்கிருக்கு இந்த இடத்துல. என்ன நிலவரம் கலவரமானு உள்ளே போய் பார்த்துட்டு சொல்கிறேன்.
போயிட்டு கள்ளக்குறிச்சி.
ரொம்ப சகதியாக இருக்குது. பின்னாடி காட்டப்பா கேமராவில் உங்களுக்கு. இப்போ பாருங்க. ஓகே ஓகே, என்ன சார் தண்ணி நல்லா சூப்பராக கிளைமேட்லாம். நம்மளால் ரெண்டு பேர்த்தையும் உள்ளே இறக்கிட்டு இருக்கான். முத்துப்புளியும் வீராப்புளியும்.
திரும்பி பிடிக்கணும்.
அப்புறம் ஓஞ்சர் இங்கே ஒரு மருது, இங்கே ஒரு முறை அடிச்சு நல்லா கடிக்க வரான். போடுறா போடுறா மருது போடுறா.
இருடா, தொங்கு விடுடா.
இங்கே ஒரு ஃபஸ்ட்டு மீன் உள்ளே போயிடுவோமா?
போ போ அங்கிட்டு போ.
ம், ஃபஸ்ட்டு மீன் அவருக்கு வந்து சின்ன மீனாக
சின்ன மீனா இருக்கு.
இது சின்னதாடா.
நிரப்பு மாட்டி கிடைக்குது. ம், கூசால போட்டுக்க. ஃபஸ்ட்டு மீனை பிடிச்சி உள்ளே விடுங்க. சாமியை கும்பிட்டு.
டேய்
திறக்கிறதுக்கு ஒரு ஆள், மூடுறதுக்கு ஒரு ஆள்.
அட இதெல்லாம் வச்சிருக்கேன்டா கையில். எப்படா
இந்த கீழே பிடிச்சி தோடா, இது இங்கே போடுறா. கழுத்து
இதா இதா ம் போறா.
டேய், நல்லா தான்டா இருக்கு. இதுக்கு என்னடா சைஸ்?
புது கூசால ஃபஸ்ட்டு மீன்.
ஏய் இதெல்லாம் பத்தாது யார
இல்லைடா இங்கே போண்டா மருது, வா மருது. யார் ஸ்குவாடு மீன் கடிக்காதனால இந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு ஏறிட்டேன்.
டிஆர்பி
Done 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 டடரன்ட்டு.
அதான்டா சகதி ஓவரு.
அந்த ஒரு ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா
167 நினைக்கிறேன்.
ரொம்ப நேரம் கழிச்சு கேமரா ஆன் பண்ணுறோம். ஏன்னா வந்ததுலேருந்து ரொம்ப சின்ன சின்ன மீனாக கடிச்சு வீடியோ எடுக்க முடியல. ஒரு இடத்த பார்த்து பணுக்க வச்சாச்சு. இந்த இடத்துல பார்த்து சுரேஷ் போகிறா. ஓகே, அவங்க டபுளுங்க காட்டுறா. நல்லா டபுள் டபுள் கண்டையாக கடிக்குது. சின்ன மீன் தான் இருந்தாலும் ஆபத்துக்கு பாவம்ல. எடுத்து உள்ள போடு. குச்சியை வச்சுக்க மருது, நீ எட்டி போடுறா.
டேய், தூண்டி இதுக்கு மேலே போகாதடா.
சரி விட, அப்போ அங்கே ரெண்டு போடும். உனக்கு மீன் வரும். அதை கழட்டி விட்டுரு சுரேஷ் வெளியில். குட்டியா
இந்த இருக்கு
அது அதை விட்டுரு.
இழுக்க முடியாம புழுவை மட்டும் மாற்றிடா சுரேஷ்.
மாத்திரா ஒட்டு புள்ள போட
புழு மாற்று, இந்த புழு மாற்றாங்க. அங்கே சிறுவாதியாக கிடைக்கும். ஏ ஃபோனு யார்கிட்ட உங்கள்கிட்ட தானே.
25 தானடா.
அதான்டா அவனே வருஷத்தை சொல்றேங்க.
இன்னைக்கு தேதியா சுரேஷ்? இழுத்துறா. முழுக்கில் நடக்கலாம்,
இல்லடா ரோட்டில் ஆண்டா கிடக்கு,
ரோட்டில் நடக்கா.
இடத்துல வேண்டா கிடக்கு.
ஓ, கண்டுட்டேன். டவுன் டவுன் கிப்பு.
சுரேஷ் இராரா, பொறுமையாரா போடுறா சுரேஷ்.
மாட்டிக்கிங்க சும்மா
உள்ளே போய் மாட்டுச்சுன்னா நின்று போய் எடுக்கல, நடந்து போய் போடுறா. பெருசுடா பெருசு சுரேஷ் சுரேஷ்
அவ்வளோதான்டா, போடுறா போடுறா, பெருசுடா.
இல்லடா இல்லடா சின்னதான் ஹைட்டா இருக்கும்.
பெருசு. அந்த டபுள் காட்டு காட்டு. நல்ல நல்ல கண்டையாக கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு எட்டு ஒரு எட்டு ஒரு அடி போடாம வருது.
அதை நானும் சொல்றேன்.
அட அதெல்லாம் கடிக்கணும் வருது. அதெல்லாம் போடாதடா, நீ உள்ளே போடா.
இதுக்கு மேலே போனால் நான் மிங்கிருவேன்டா.
நீ முங்குறியா? இன்னைக்கு தேதி எத்தனை அதை சொல்லுவாங்க. இன்னைக்கு தேதி எத்தனை அதை சொல்லு.
இன்னைக்கு தேதியா 14/8/2024.
இன்னைக்கு என்ன படம் ரிலீஸு?
இன்னைக்கா லியோ.
சரி இல்லையே லியோ
செருப்பு வரும் உனக்கு அப்புறம்.
வைக்க பண்ணல.
பார்த்தாலக்க கள்ள கழிச்சிட்டியா? இரு இரு, இழுக்காது இழுக்காது. நான் அவனு மாட்டிக்கிச்சுடா இங்கே முள்ளு. ஆளை தேண்டாமல ஏற்றி தொலைச்ச
நான் இருக்க மாட்டேன்,
களைச்சிட்ட.
இருக்கவே மாட்டேன். போனால் இவனுக்கு மீன் லாதியாக ஓடி போயிடும்.
எழு எழு, அதெல்லாம் வந்துடும்டா. எடுறா தூண்டி எடுறா.
டேய் தூருடா.
தூண்டி இல்லைடா, நீ இருக்கு அப்படி இருக்காரா அந்த வரேன்டா. இந்த நரம்பு சின்ன நரம்பு
அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா கடிக்குதா சுரேஷ் எனக்குல.
மாட்டிக்கிட்டாங்க.
ஏ பெருசாண்டா அது, பெருசு பெருசாக கடி. போய் எடுத்துடா போடா மருது.
சும்மா ஆடுறா, அதெல்லாம் கடிக்கும்டா.
ஏ நீ போடா, கடிக்கும்டா போடா. ஏ அந்த போயிருந்தா மருது, நீ போய் எடுத்துடா.
சரி எப்படி அது இருக்கிறது?
சும்மா போ, ஆழம் இல்லடா, நான் தான் இருக்கிறடா பக்கத்து கூடவே.
பக்கத்துலேயே இருக்கேன்டாண்ணா.
அங்கேயே நின்று உள்ளுக்குள்ள அங்கிட்டு தள்ளி போடு.
ஏய்
நான் சும்மா போடா, ஆழம் இல்லடா, மே கரதாண்டா. மே ஹும் தும் அமரா நாம் ஹே தால்பத்திரி சிங் பெருமாடா. என்னடா சுரேஷ், மருதை பார்த்து மீன் உள்ள போயிருச்சோ?
மீதியா கிடக்குறாங்க. இல்லை கடிக்க கடிக்க.
கடிக்குது மருது. போடுறா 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 மருது போடுறா.
மாட்றா மாட்றா, வாடா வாடா, மக்கால ஓடி
ஓஹோ ஹோ ஹோ, மருதின் அட்டகாசங்கள் துறையுது. இங்கே சுரேஷ் அட்றா ஓச்சுடா. இந்த புழு மத்த சுரேஷ் புழு தொங்குல போடணும்.
ஐயோ
என்னடா இங்கேருந்து நடந்து வரணுமா? அந்த மீனை வாங்குடா வந்துட்டேன்.
வாங்கினா ஓடி போயிரும்டா.
ம்
நானே வரேன். நானே
பரவாயில்லையா?
இல்லை இல்லை, நின்ற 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 எட்டி கூறா சுரேஷ். அதுக்காண்ட ஆளுக்கு ஒரு கூசா வச்சுக்கோங்கடாங்கிறேன். என்ன அது ஓட்ட கூசா,
நீ தானே எடுத்துட்டு வரல, நான் நீ எடுத்துட்டு வரேன்.
கழுத்துடா, கழுத்தோட இழுக்கிறாங்கடா.
அவன் கழுத்தோட சரி இருக்கிறான்டா. சரி விடு விடு பா விடு. வளர்த்து ஆளாத கம்மின்னு என்ன கம்மின்னு என்ன கம்மின்ற இல்லைடா, இப்போ ஆழம் இல்லை.
கொன்றா போகும்டா. இதுக்கு மேல
லைட்டாக அழுத்துட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே.
ம் வைக்கிறேன்.
அதான் சொன்னேன்ல ஆழத்தை கம்மின்னு.
இழுத்துட்டாங்கடா.
பைய பைய அது என்ன உள்ளே பாத்துடா. என்னடா அவன் கவட்டுக்குள்ள விட்டு அடிச்சுக்கிட்டு
சரட்டுன்னு போகுதுடா.
எவ்வளோ ஏமாந்து சத்தியா. இதாண்டா ஹைப்ரிட் சிலேபி, கருப்பு சிலேபி, சிவப்பு சிலேபி, டண்டனக்கா சிலேபி.
இதுவா
மருது களைச்சிட்டான். பைய பையன் நீ போய் எடுறா எடுறா மருது, எதுவும் ஆகாதுடா போடா.
என்னடா இத்தனைக்கும் கம்மியாக தான்டா போட்டேன், எப்படா மாட்டுது?
நீ ஏன்டா அங்கேயே போடுற?
நீ அங்கே சொல்கிற வரமாட்டேங்கிறேன்டா. வருது
ரெடியாரு சுரேஷ்.
ஒரு அடிச்சு வரணும். எரும மாடு வந்து மாட்ட போதுடா.
ஒரு அடிச்சுட்டு மாட்டிக்கு நிற்குது எரும மாடை.
பணம் கட்டியிருப்பாங்க ஒரு
ஆ வலை நிறைய கட்டுவாங்கடா.
தேவையான
அங்கேயும் மாட்டிக்குதுடா.
என்னடா உனக்கு அதே வேலையா இருக்காடா? என்னடா
ஏய் இங்கே வர புழுலாம் போச்சுடா.
தொங்கு உழுவா போட்டிருந்தாங்க.
சுரேஷ் இழுத்து பாருடா.
மாட்டிக்கிறா.
நான் சொன்னேன் அது ஒரே அடிச்சிச்சு.
மாட்டியே கிடந்துருக்கு.
நல்ல கண்டையாக இருக்கேன்டா.
வருது டக்குன்னு முடிச்சு விட்டு போயிடலாம்.
வாடா, நீ வந்தால் 4 கண்டை இழுக்க மாட்டா சுரேஷ். இப்படி போட்டாலும் வந்துடும்டா கண்டை.
ம்
இப்படி பக்கத்தில் போடுறான் வருது. கொஞ்சம் கடிக்குதுடா அவளுக்கு. எங்க குட்டியா
ஏ காலி
டபுள் டபுளாக போகிறாங்க மருது. இன்னைக்கு மருது தாண்டா தமிழனே. சுரேஷ் கிட்ட திருப்பிட்டியா?
காலி.
சுரேஷ் அது புழு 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 போதுரும் போதும் போதும்.
ஏ விட்றா, அது போகாது, உள்ளாண்டா இருக்கும்.
நக்குது உள்ள கொடி கரை.
அந்த மட்டும் பையன் மட்டும் தூக்கி போடுறேன்.
இல்லை இல்லை தர முடியாது, டைம் இல்லடா. 2025 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 14.
டேய் என்னை வீடியோவில் போட்டுவிட போகிறான்டா. என்னை கொல்ல போகிறேன். சும்மா
டண்டலக்கா டலகலக்கா.
டேய் விளாடாத, சீரியஸான ஆளு.
இந்த சுரேஷ் இங்கே போடுறான், கொலை நொறுக்குறாடா, வருறாடே. இங்கிட்டு வாடா சுரேஷ், இங்கிட்டு திருப்பு.
இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு போயிடுச்சாடா?
திருப்பு, இங்கிட்டு திருப்பு.
சரி இந்தா இது ஒன்றும் போடலாம்.
இரா பாப்போம்டா.
டேய் இந்தா கையில் போடுறேன், புழு வாங்கிட்டு போயிட்டா.
ஏ புழு ஓடி போயிருண்டா. நீ இப்படி எட்டி போறா சுரேஷ், நேருக்கு நேரா நேருக்கு நேரா போடு போடு போடுவா.
அங்கே போட்டேனே கடிக்கல.
சரியாச்சும் பிடி, அவன் பைக்கில் நான் போட்டுட்டு வரேன்.
அப்படி போடு. நான் பெரிய மீன் எழுப்பான், கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கட்டும்.
புடி.
இன்னைக்கு வந்தது சம்பவம் ஆகாமல் இருந்துச்சு, நல்ல வேலை வந்தது. அவன் வந்து இப்போ ஹீரோ ஆகிட்டு இருக்கியா.
இப்போ அங்கே போய் உள்ளே போய் மாட்ட போகுது.
ஆட்டினா எடுத்துக்கிடுவான். அது பெரிய மீனாக தானே.
உள்ளெல்லாம் போய் நிற்க முடியாது.
நீ அப்போ பிடுங்குறாளே ஆகுற.
பசங்க கேட்குறேன், என்ன இவ்வளோ தண்ணிக்குள்ளே இறங்கி போட்டுக்கிறீங்கன்னு.
யாரு?
62 கிலோ தாண்டா இருக்கேன், வீட்டிலே கிடக்குறனால.
அதே
உடம்பு சதை பண்ணுற மாதிரி ஆகுது பாரு.
படிக்கிறேன் படிக்கிறேன் வீட்டில் இருக்கேன், விளாட வரணும் கொஞ்சமாக. அது என்னடா சுரேஷ் போறா. ஏ சுரேஷ் பிடிச்சோம்.
ஓய்
ஓ நான் சொன்னேன் பெருசு கிடக்குறான்டா. சுரேஷ் சுரேஷ் பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு.
ஓஹா
அமுக்குடா அமுக்குடா. கிரிக்கெட் பண்ண பண்ணு.
அமைக்கிட்டேன் அமைக்கிட்டேன்டா,
கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. யார் ஸ்குவாடு படிச்சுக்கிருக்க. ஏ பைக்கில் வரல விட்றா, பைக்கில் விட்றா, பைக்கில் விட்றா. அது உள்ளே போடுறான்னு சொன்னேன்.
அமைக்கிருக்கேன். அதுதான்
அது உள்ளே தான் நிற்கிறாங்க மாமன் வரேன். இங்கிட்டு வா, இங்கிட்டு போடு. ஆ அப்படி காட்டுறா சுரேஷ்ரா. சுரேஷ் நிரூபிச்சிட்டாங்க. இரு
போய் ஓப்பன் பண்ணிடுறேன்.
இரு இரு இரு. இங்கே ஏன்டா முடிச்சு போட்டு வச்சு தொலைஞ்ச?
நான் போடலடா, அங்கே போட்டோம்டா இருந்தது.
முடிச்சு வந்துருச்சா? ம் ம் உள்ள போ. இந்த மாதிரி கண்டடா போதுண்டா, இது போதுண்டா. போடுறா அதுக்கு போடா.
போதுங்க.
அம்மா கொடுப்பாடா.
ஆன் பண்ணிட்டியா? அப்போ வேணாம்,
ஒரு 5 நிமிஷம் இது. ஐயோ ஐயா.
மேக்கப்புக்கு வழி வந்துறியா?
ஆ ஓகே. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அந்த முள் பற்றிக்கிறது பெரிய பெரிய மீனாக கிடைக்குது. அதனால நம்ம அண்டர் டேக்கர் என்ன பண்ணிக்கியா, க்ரீன் மேனு உள்ளதே போட்டு இருக்கியா. வருது சூரி சூரி புரிச்சு புரிச்சு. ஓ கோல ஓரா ஓரா
ஏ ஒழுங்கா அடிக்கிற பாரு.
தம்பி உனக்கு கண்டுக்கிறது இல்லைப்பா. அப்புறம் வாப்பா வீடியோ ஒழுங்கு எடுத்த வேண்டாம். என்னடா இங்கிட்டு பார்த்தேன் அப்புறம் இங்கிட்டு பார்த்தேன். போடு போடு உள்ள போடு.
காலி ரெண்டாவது பெரிய மீன்டா.
சரி ஏய்
அது என்னடா
கல் உள்ள போய் மாட்டிக்கிறார்.
இல்லை வரல போயிட்டு
அது வாட்டில் மேலாப்பில் தெரிவிச்சுனா
கேமரா ஆன், ஃபோக்கஸ், ஆக்ஷன். போட்டான்டா, ஆக்ஷன் ஆக்ஷன் ஆகிடா. போட்டேன் மருது.
உள்ளே போடுமா கீழே விட்டுரு.
உள்ளே போடு, பைக்கில் போடு.
ஆ
இதெல்லாம் சரி, நல்ல மீன். மிரட்டல் ஆக்கி விட்டுல அந்த மீனில் குழம்பு வச்சோம்னா அப்படியே குறைச்சி போட்டு குழம்பு வச்சோம்னு வச்சுக்க, அப்படியே புளியை ஊற்றி வச்சு வேக வச்சு
ஆமாம், முன்னாடி அடுப்படையோட தூக்கி தெரியும். ஆமாம், இது என்னடா சொல்லுது?
மீனை போட்டு குழம்பு வச்சாவில் இருக்குது, நொறுக்கி விட்றோம்.
அடுப்படியெல்லாம்
10 ரூபா என்ன பாக்கெட் வாங்கி நொறுக்க வேண்டியது. கிரில்லுதேன். முன்னாடி காலத்தில் சமைச்சு சாப்பிட்டது இப்போ கிரில்லாக மாறிடுச்சு.
என்ன சமைச்சு சாப்பிட்டேன்?
நெருப்பில் சுட்டு தின்னது. என்னடா பெருசுடா, அடிச்சாண்டா அடிச்சாண்டா அடிச்சாண்டா, கேமராவில் அடிச்சாண்டா,
என்னடா அது பறக்கிட்டு போயிடுச்சு எப்போ மீன்?
பிடிச்சலடா.
ஐயோ வந்துருச்சுடா. இழுத்தனா நல்லா கோருவானா வாயிலே பெரிய.
நல்லா குரு. விடிய காலை 3 மணிக்கு கிளம்பி டீ கடையில் வந்து சமோசா, நானும் 4 சமோசா தனியாக, மருந்து மட்டும் தான் 2 சில்லையா.
நான் 4 சம்சம் சொன்னேன். 2
பாவண்டவன் இந்த சுரேஷ் பரவாயில்லடா.
இதில் போனாதான்டா ஆளாக இருக்காது.
ஏய் பெருசுடா மருது,
என்னடா
பெருசுதான்டா, பெருசா போடுறா ஃபஸ்ட்டு.
அம்மா
மருது பதற விட்றான் எங்கிட்டு. கெண்டை நிற்கிதுடா, எல்லா பக்கமும் நிற்கிதுடா கெண்டை. ஆனால் கெண்டை கொஞ்சம் ரோஸ் ரோஸாக கொஞ்சம் ஹெவியாக போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். போடு, இதை விட்டுருவோமா?
ஏன் போடா பெரிய
சூப்பராக இருக்கணும் அந்த கெண்டை.
சரியான கண்டடா.
கண்டா தானே.
கேமராவில் தண்ணி அடிக்குதுடா. ஏர்ஸ் கூட இந்த மீனெல்லாம் போய் வீட்டில் போய்ட்டு உலசி அந்த செதிலெல்லாம் வெட்டிட்டு அப்படியே முழு 3 மீனாக பொரிச்சோம்னா சதை அப்படித்தான் இருக்கும்.
அங்கிட்டு கொஞ்சம் ஓடி போச்சு.
ரெண்டுமே சின்ன மீன்டா. என்னடா சின்ன சின்ன மீன் வளர்த்துருக்க.
டேய் அது வந்தது தாண்டா வந்துச்சு.
இதுக்குள்ள உள்ள விட்டு கொண்டாங்க
ம்
தொங்கு. சின்ன மேலே வந்து சின்ன
பெருசாண்டா, இல்லடா பெருசாண்டா. விழுந்துருச்சா?
ஏன்னா
ஏ மருதுடா, பெருசுடா பெருசுடா மருது. ரெண்டையும் போடுறா.
அமுக்கிறா அமுக்கிறா விட்டு
கெண்டை தெரியுதுடா, அது மாதிரி பெரிய பெரிய கண்டையா தெரியுமாடா. நல்ல சைஸான கண்டைங்க ரெண்டுமே. மருதுங்க நம்ம நோக்கிட்டு இருக்கேன். சுரேஷ் இங்கே ஒன்றுமே பிடுங்க தெரியல, எதுக்கு ஹீரோவாக இருக்கானு தெரியல.
இல்லடா
உக்காளி.
என்னடா அது?
நெத்திலுக்குண்ட சுரேஷ் இங்கிட்டு திரும்படா, மருது ஏரியா திரும்படா சுரேஷ். ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்கடா.
இந்த போடுவான்.
வேகமாக எடுத்துருவீங்க. கெண்டை வந்துருச்சாடா?
ம்
பெருசு பெருசாக எனக்கு அடிக்குது கொஞ்சம். அடுத்து எனக்கு சிஎம்ஏ வந்தேன்.
சிஎம்மா
ஆமாம், புழு மீனை பூரா பிடிச்சிக்கிறான்ல.
அட்ரா அட்ரா.
ஏ ஆமாடா, மீன் இப்போ நிறையா வருதுடா. டக்கு டக்குன்னு போடுங்கடா.
ரோஸ் கண்டடாய்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுங்கடா. என்னடா சைட்லேருந்து வருதாடா?
செல்வாயெல்லாம் பேத்துருச்சு. ஒத்தி
ஏய் புழு சரி பண்ணுறா. அது தொங்குது, அதை கூட பார்க்க மாட்டேன். சைட்லேருந்து
போதா தொங்குனா.
டேய் கையை காட்டுறா.
தொங்குன்னு.
இந்த வரேன்.
இந்த சைடு போட்டுக்கிறா.
ஆ
இந்த சைடு தான்டா போட்டிருந்தேன், திரும்பிக்கிச்சுடா.
நீ வாட்டில் போய் எடுத்து உள்ள ஆளை
நீ எடுத்துக்க எடுத்துக்க.
நீ கழுத்தில் மட்டும் போடு.
ஆ தூரா தூரா.
ஒரு மாதிரியா கத்துறேன் ஆணு. இல்லடா
இந்தா
புழுவை மாத்திரம் வந்துடா.
மீன் அங்கடா, அந்த அங்கே இருக்கு.
இங்கடா. அங்கே.
நரம்பு மேலே ஏற்றி எட்டி போடுறா சுரேஷ். இங்கே அள்ளிக்குள்ளே அணைச்சி போடுறா சுரேஷ்.
ம்
ஏ கடிச்சதுங்க, நானும் கடிச்சிச்சு. நடுவில் சுரேஷ் மட்டும் இருக்கு.
போடுறா மருது போடுறா.
கடிக்குதுடா.
ஓகே, ரெண்டு பேரும் என்னடா டபுள் ஆக்ஷனா?
வாடா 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 அமுக்குடா. களி எங்கிட்டாடி போகிற?
ஒன்றை எடுத்து உள்ளே போடுறா. ஆழத்தை ஏற்றுறா சுரேஷ் லைட்டா. ஆழத்தை ஏற்றுறா. நீ ஆழத்தை ஏற்றுனா தான் கிடைக்கும். அந்த ஆழத்தை அந்த ரேஞ்சில் தெரியுது உள்ள மீன் போகிறான்.
முழு தொல்லை இல்லைடா.
முள்ளுத்தூர்லடா ஆழம்டா இது போகிறேன்.
ஆலாம்
நீ இல்லை எப்படியாவது போடு. நீ எங்கிட்ட அணைச்சி போடுற சுரேஷ். ரைட் சைடில் ஏற்றி போடுற ஆழத்தில். ஆ அப்படி ஏற்றுறா. இன்னமும் நேருக்கு நேராக போடணும்.
இங்கேயாடா.
ஆ அங்கே போடணும்.
இப்போ மீன் இங்கே தான்டா கடிக்குது நீ.
நல்லா போட்டு பார்த்தியாக்க?
ம்
அந்த எடுத்து போட்டு பார்த்தியா?
ம் இங்கிட்டு போடல.
ஆட்ரா.
சரி நல்லா போடலாம். போட்டு போட்டு தொங்கு விடுதானே.
வர அடிக்கணும்.
மண்ணை கிளறத மாட்டிக்கிச்சு. போடு போடுறா.
வாயில குத்தி.
இங்கிட்டு தள்ளியே போடு. இங்கிட்ட போட்டி போட கழிங்க சார்.
ம்
நம்ம இறங்கி கிராஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கிட்ட சரியா அது மேலே தள்ளிட்டு இருந்துச்சு. இங்கிட்டு தள்ளியே போடு சுரேஷு.
முன்னாடி
இங்கிட்டே இங்கிட்டே போடு. ஆ அப்படியே போடு.
வருது இங்கிட்ட தான் வருது.
இல்லடா
அங்கிட்டு நீ அவன் ஒட்டி போட வேணாம், இங்கிட்டு போடு. இரு சுரேஷ், நல்லா போட்டு போடுறா. அங்கனுக்குள்ளதான் போடணும். கண்டு நிற்கிது அந்த ஆழத்தில் தான் கிடக்குது.
அந்த கிடக்கும் போல.
அந்த பதி இருக்கும்ல வருது. அதுட்ட சரி விடு. இங்கிட்டு இந்த விறகு பட்டுறவாடா, இந்த விறகு பட்டுறவாடா சொன்னா கேட்க. இந்த விறகு பட்டு இங்கனுக்குள்ளே போட்டால் கடிக்கின்ற கண்டை வந்து 92 செயின்லாம் வேணாம் இல்லைடா சுரேஷ், எங்கிட்டு தள்ளி போடு.
போட்டதை அப்படியே உங்க அம்மாட்ட திருப்பி கொடுத்துருங்க.
100 செயின்லாம் போட வேணாம். ஒரு பவுன் உன்னால் முடிஞ்சதே அரை பவுனாக தான் சேர்த்தேன். அவன் என்ன சந்தோஷமாக இந்த புழு சரி ஒன்று அதை போடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆஹா, நான் வரல எனக்கு முள்ளு
ம் இந்த இங்கிட்டு போட்டு இந்த முள்ளுக்குள்ளே போடுறா.
ஏன்
இவன் இருக்கான்டா, எப்படா கோர்த்துருவான்டா.
பரவாயில்ல, கோர்த்தா காதில் பார்த்துக்குறோம், காற்றுல கோர்த்துக்குறோம் விடு.
நீ என்னமோ இங்கே ஒரு
நம்ம சுரேஷ் தான் போகும்போது தோடுக்கு போல காற்றுல வேப்பமா வருது.
போட்டுறா.
ஆ அப்படி போடுறா.
நீ எங்கிட்ட போட்ட? அங்கிட்டு போடுற.
அங்கே கடிக்குதுல்ல.
கடிக்கா?
ஆ இங்கே போட்டாலும் மருது கடிக்கும்டா. இங்கே கடிக்குது. நீ அவன் தூண்டியை பார்க்குற, உன் தூண்டியை பாரு நீனு.
நீ ஜாலியாக
கடிக்குதுங்க, நான் அங்கிட்டு பார்க்குறேன். சரி கடிக்குமல,
ஏண்டா நீ வாட்டு ஈஸியாக போட்டுன்ட்ட. இங்கே கால் வைக்கிற இடம்லாம் தென்னடியாக இருக்குடா.
கண்ணு வெடியா இருக்கு. அப்படித்தான் இருக்கு.
சுரேஷ் இழுக்காத, இருக்கட்டும் போட்டு.
சுத்துற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை
என்னடா பம்ப் அடிக்குது?
ரொம்ப போகாதடா மருது.
ரொம்ப போகலாம் முள்ளுடா.
இல்லைடா சுரேஷ், இல்லைடா, உன்ட்ட தான்டா வருது.
இல்லடா
இல்லைடா.
போடா போடா போடா.
சொல்லி அலப்புற.
ஆமாம்,
அப்பாதான்
இந்த திரும்பி போகிறதுக்கு நம்ம சாவடிச்சு கொண்டு நினைக்கிறேன்.
இல்லை.
கண்டிப்பா. காத்தடிக்கிறா போகல.
ம் அப்படியே காற்றுக்கு தான் நல்லா போகுது பாரு. அலையோட அலையாக தான் மீன் வருமா.
ம்
வீடியோ இருக்கும்னு பார்த்தா காமெடியான வைக்கிறேன். கையில் வச்சு தொலைஞ்சா தானே வலிக்குதா? ஓகடையா பாரு.
வலிக்கிறா.
போடுறா போடுறா, பெருசுடா. அந்த சிவப்பு தான்டா.
இல்லடா ரெண்டு சிலேபி வரவன் அப்படின்னு.
உட்காரு. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நீ பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிருக்கோம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்மளோட புது பூசாலை எவ்வளோ மீன் ரொம்பிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம கொஞ்சம் நேரம் தூண்டியை போட்டு அப்படியே ஃபைனல் டச்சாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுருங்க. வா சுரேஷ் எவ்வளோ மீன் வச்சுருக்கேன்னு பார்ப்போம்.
நான் வச்சிருக்கேன்டா 1.5 கிலோ.
காட்டுறா மூட்டு மீன் பார்ப்போம். இந்த பக்கத்தில் வரேன். நம்மளோட புது குசாலை எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். தூக்குடா, அப்படியே தூக்கு சுரேஷ் பார்ப்போம்.
இந்தாடா அந்த புழுவை மட்டும் போட்டு முடிச்சுட்டு கிளம்புவோம்டா.
நம்ம தூக்கு. பரவாயில்லைங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோ குறையாது மீன்.
தூக்குங்களடா. வேணாண்டா போடா போடா, அதான் கடிக்க மாட்டேங்குது.
10 கிலோ இருக்கும். போமருது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுருங்க. நடுக்காட்டுக்குள்ளே இருக்கோம். ஒருத்த பசி கிள்ளுது. நான் அப்போ தான் வந்து உள்ளே இறங்கியிருக்கேன்டா. காலையில் இந்த கணக்கில் இறங்கியிருக்கேன். இந்த லைனில் போட்டது போய் நல்ல வகைகளாக இருக்கா? யார் ஸ்கோர் ஃபோன் இருக்கான பாரு, இருக்குல்ல.
தொங்குது மேலே.
எங்கே ஏறி போகிற?
இந்த இருக்கு பாதை. இங்கேருந்து எம்புடத்துல நடந்து வருது உக்காளி. இங்கே இருக்கா
டேய் டேய் டேய், ஏன்டா அவன் அதில் போகிறான்?
இதாண்டா இருக்கு. தண்ணியில் ஊற்றி போகிறது இது பரவாயில்ல.
இங்கே உக்காளி.
சுரேஷ் பாடா.
வாங்கடா. சிலேப்பி பதியா ஆழமாக வந்துடலடா, பள்ளம் தான்டா.
இடக்குள்ள மட்டும் வேறா இருக்கு.
ம்
இங்கே வர அது வேடு சரியான வேடுடா.
அதுக்கப்புறம் பள்ளம், அதுக்கு அங்கிட்டு ஒரு பள்ளம் வரும்.
வேணாம், நான் பூ போட்டு வரேன்.
இதா
வலிக்கிட்டு போகுதுடா செப்பலு வழுக்கு.
அதாவது இல்லைடா, பள்ளம் ஜிலேபி பள்ளமாக இருக்குடா அது பூரா.
என்னடா இது? இந்தா புழு.
இந்த வர வா பக்கத்தில் வா.
ரெண்டு ஆட்டு விழுந்து கேட்கிறா.
என்றாது சின்றாது.
செப்பல் வேற இழுக்குதுடா ஒரு சைடா.
இன்னும் ஒரு மாதம் மட்டும் மழை பெய்யாமல் தண்ணி கம்புச்சுன்னு வச்சுக்க, ஒட்டி விடுவாங்க.
இந்தடா முள்ளு இல்லை செருப்பை கட்டிடுவோம்.
ம் இல்லை மருது வா மருது, மணியாக போச்சு வா.
இதுதான் செப்பல்.
ஓடியா ஓடியா ஓடியா
நான் கூட ஆழமா இருக்க போய். அது அங்கனக்குள்ள மட்டும் பள்ளமா வந்து அப்புறம் ஒரு மேடு.
ஓடியா ஓடியா ஓடி. மீன் பையன் எடுத்துக்கிட்டேன்.
செப்பல் எடுத்து
நீ வாடுறா, ஓடுறத பாடுறாங்க காளி. 3 வர சைஸ், 2 வர சைஸு அது பூரா. 1 ஒரு வர கிட்ட. புழு கொட்டிடலாமா? புழு கொட்டிடுவா.
முள்ளு இருந்துச்சுன்னா போட்டுருவா போடா.
ஏய் தூக்குடா சுரேஷ், கலங்கல்ல பட்டுச்சுன்னா மீன் இதாகி போயிருண்டா.
தூக்கி நடக்கணுமே இதில்.
ஏன்னா இங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு பொடி. சரி வீட்டுக்கு போயிட்டு மீனை பொரிச்சு சமையலை போட நிறையா தான் பிடிச்சிருக்கேன்.
நிறையாண்டா இருக்கு.
ஆனால்.